வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் மலை சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் இருக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வத்தக்கறவை மற்றும் கண் மாடுகளோட விலை நிலவரம் பார்க்கலாம். இன்னைக்கு மாடுகள் வரத்து குறைவாக தான் இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே உள்ள போயிடலாம். இது வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து ஒரு மணி மட்டும் நடக்கிற சந்தை இது. அப்படியே உள்ள வந்தோம்னா
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த சட்டக்கண்ணு சட்ட மாடு பாத்தீங்கன்னா வத்தக்கறவை அஞ்சஞ்சு லிட்டர் பால் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை வந்து நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் நல்ல பெரிய மாடு. அப்படியே உள்ள போனோம்னா பெரிய பெரிய வத்தக்கறவைகள் வந்துருச்சு, கொண்டாந்துட்டாங்க. நல்ல ஜெய்ஜாண்டிக்கான வத்தக்கறவை மாடு. அப்படியே கேட்டுருவோம். தம்பி அப்படியே இங்க செமையான மாடு. தம்பி வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க? பதினெட்டு. கைவசம் எத்தனை இருக்கு? பத்து மாடு கிட்ட இருக்கு. சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த மாடு பாத்துடலாம். இது என்ன ரேட்டுமா வரும் இந்த பெரிய மாடு? அறுபது ரூபா. பால் அளவெல்லாம் பதினாலு. நல்ல பெரிய சைஸ் மாடு, பதினாலு பால் அளவு சொல்றாங்க. இந்த பெரிய மாடு வந்து பால் அளவுல எத்தனைமா கொடுக்கும்?
பால் ஒரு ஆறு அஞ்சு வரும்ண்ணா. பதினோரு லிட்டர் வரும்.
ஆறு அஞ்சு பதினோரு லிட்டரு.
ஆமாண்ணா.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு?
பல்லு கடை முளைப்புண்ணா.
கடமுளப்பு. ஈது எத்தனைமா இறங்கி இருக்கு?
ஈத்து மூணா நேத்துண்ணா.
மூணா நீத்து. சரி, இந்த மாடு
அண்ணா இந்த மாடு மூணா நேத்துண்ணா. அது இது ஒரு அஞ்சு நாள் வரும்ண்ணா பால்.
மூணா நீத்து தான். அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் அளவு.
ஆமாண்ணா.
ஆஹ் ஈத்து எத்தனை இறங்கி இருக்குமா?
அண்ணா இது ஒரு நாலு ஈத்து இருக்குண்ணா.
நாலு ஈத்து.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே அந்த ரெண்டு மாடுகளும்
அண்ணா இது வந்து ரெண்டா நேத்துண்ணா. இது ரெண்டா நேத்துண்ணா மொட்டை.
இது இந்த மொட்டை மாடு ரெண்டா நீத்து.
ஆமாண்ணா.
இதெல்லாம் பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
இது ஒரு நவால் வரும்ண்ணா மொட்டை.
நாலு நாள் வரும்.
ஆமாங்க.
அப்படியே மாட்டை ஒரு வியூ பாத்திரலாம். ஏய் நீ எங்கடா உள்ள இருந்து ஒருத்த வர்றேன், அந்தல போலாம்னா விட மாட்டேங்கிறான். இந்த மாதிரி பெரிய மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அண்ணா இங்க வார வாரம் வருவேண்ணா, வந்தா வாங்கிக்கலாம்ண்ணா.
இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தாண்ணா.
கொஞ்சம் சுமார் தான். சரி ஓகேம்மா.
ஹெச்எப்ல சேர்ற மொட்டை மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நார்மல் சைஸு அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் அப்படி டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க? எங்கிருந்து வர்றீங்க?
சென்னிமலை சென்னிமலை.
சென்னிமலை. ஸோ ஹெச்எப் மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, மொட்டை மாடு. இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இல்லை, முப்பது ரூபா வரும்.
முப்பது ரூபா. பால் அளவுலாங்க
பால் மூணு லிட்டர் கட்டு நேரம் நேரம்.
ஒரு நேரம் மூணு லிட்டரு.
ஆமாம், டைரி ஆறு லிட்டர்.
ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கி இருக்கு?
ஏது நாலு லிட்டர் இருக்கு.
நாலு ஈத்து இறங்கி இருக்கு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்,
ஆஹ் இந்த மாதிரி கறவை திறன் இருக்கிற மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? இது வந்து இளங்கன்ல எத்தனை கறந்தது? என்ன ஆறு லிட்டர் கறந்தது.
இறங்கல ஆறு லிட்டர் கட்டு.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா அந்தல்ல ஒண்ணு இல்ல, இந்தல இருந்து அந்தல பிடிச்சிட்டு போறாங்க, அந்தல இருந்து இந்தல பிடிச்சிட்டு வருவாங்க, மாத்தி மாத்தி வந்துட்டே இருப்பாங்க. மாட்டு ரொம்ப நெய்வுறாரு ஒருத்தர், வளர்த்தி கொண்டாடுறாரா ஒரு வியாபாரின்னு தெரியல. ஜெர்சிலேயே தலைச்சங்கடாரி. இது என்ன செனைங்களா வத்தக்கறவைங்களா?
ஆமாங்க. இல்லை, பத்துக்கிறேன்.
ஆஹ் இது பாலெல்லாம் எத்தனைங்க கொடுத்தது?
பாலாம் மறுபடியும் மாடு இன்னும் கண்டு போட்டுச்சுங்க, அதனால கொண்டு வந்து போச்சு.
ஆறு ஆறு படி. ஆ அதனால கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இது வந்து என்ன விலைங்க சொல்றீங்க?
எப்படிங்க? அறுபது ரூபா சொன்னோம்.
ஐம்பது ரூபா. தலையீத்துங்க.
தலைச்சன் ஆறு வள்ளு ஆறு வள்ளு
ஆறு பல்லு. மாடு நல்லா கும்முட்டு இருக்கு. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அறுபது ரூபா சொல்றேன், நீ கேட்கலீங்க வந்து.
கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஆ,
சரி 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 ஓகேங்க. உங்க பேர் எங்க இருந்து வர்றீங்க?
பாசூர் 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 ஈரோடு பாசூர்.
பசூர். பாசூர், ஈரோடு பக்கத்துல. சரிங்க. அப்படியே உள்ள போனோம்னா பெரிய கிடாரி ஒண்ணு நிக்குது. சைஸ் பெரிய சைஸ், நல்லா பெரிய சைஸ் மாடு. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்துங்க. திருப்பூர்.
திருப்பூர். ஆஹ் இப்ப வந்து கை கைம்பால் மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இன்னும் கேட்கலீங்களா? இருக்கும்.
இன்னும் யாரும் கேட்கல. இது பாலெல்லாம் எத்தனை கொடுத்தது?
பால் அஞ்சு நாலு.
அஞ்சு நாலு ஒன்பது லிட்டரு. ஆஹ் ஈத்துங்க மூணா நீத்து.
நேற்று மூணா நேற்று.
ஆஹ் இதுலயே வந்து வேற மாடுகள் விற்பனைக்கு இருக்குங்களா?
இல்லைங்கண்ணா, ஒன்று தான்.
இது ஒண்ணுதான் இருக்கு. சரி சரி. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ரெகுலரா வாங்குவீங்களா? சரி ஓகே. உங்க பேரு?
குமார்,
திருப்பூர்ல எங்க இருந்து வரீங்க?
பெருந்தலூர் பக்கம்.
பெருந்தளவு. சரி ஓகே. இன்னைக்கு வத்தக்கறவைகளோட வரத்தும் சுமாரா தான் இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போற கண்டிஷன்ல அதிக அளவுல மாடுகள் வரத்து இல்ல. வீடு எடுத்துக்கலாங்களா? நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
அண்ணா நம்ம காங்கேயங்கண்ணா.
காங்கே.
ஆமாம்.
ஆஹ் இது என்ன செனைங்களா?
அண்ணா ரெண்டு மாடு ரெண்டு மாதம் ஆச்சுண்ணா ஊசி போட்டு.
டெஸ்ட் மாடு.
டெஸ்ட் மாடு.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
நாற்பது ரூபா சொல்கிறேண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாம்
ஆஹ் எத்தனாவது ஈத்து நான் வயிற்று இருக்கு?
அண்ணா இருக்கிறது மூணு நாலாவது ஈத்துண்ணா.
வச்சா நாலாவது ஈத்து. ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுத்தீங்க?
அண்ணா ஒரு ரெண்டு லிட்டர் வருண்ணா.
ரெண்டு லிட்டரு இப்போதைக்கு.
இப்போதைக்கு ரெண்டு லிட்டர்.
சரி சரி. அது அது உங்களுதா?
அது நம்மளதாண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு முப்பத்தி ஏழுனா கொடுக்கலாம்.
முப்பத்தி ஏழுனா கொடுக்கலாம். அப்படியே இருங்க, அந்த மாட்டை எடுத்துடலாம். இது என்ன ரேட்னா வருது?
ஆ சரி சொல்லுங்க.
அண்ணா இருபத்தெட்டு ரூபா வருதுண்ணா.
இருபத்தி எட்டு. இது ஈத்தலண்ணா?
இது மூணாயிரம் தானே.
மூணா நீத்து. பால் அளவு எத்தனை கொடுக்குறீங்க?
பால் மூணு மூன்றரை வரும்.
மூணு மூன்றரை ஒரு வீட்டுக்கு ஏற்ற மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ சப்ஸ்கிரைபர் தானே?
என் அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஃபைனல் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
ஃபைனல் இருபத்தஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. நீங்க எங்கிருந்து வரீங்க? காங்கேயமே தான். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
பேட்டி சென மாடுங்களா? ஆ நல்லா இருக்கும்.
ஆ?
ஆஹ் கை கறவை மாடுன்னு கொண்டாந்துருக்கிறாங்க. ஆஹ் நல்லா மொட்டை மாடு. அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஈரோடு.
ஈரோடு.
ஈரோடு தான் சொல்லணும்.
ஆஹ் இது வந்து ப கை கறவை மாடு. நீங்க பால் அளவுல எத்தனை கொடுக்குது? பால்
பால் மூணு லிட்டருக்கு.
மூணு லிட்டர் ஒரு வேளைக்கு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ஈத்து ரெண்டே இறங்கி இருக்குது, மூணா நேத்து.
வயிற்றுல இருக்கிறது மூணா நீத்து.
ஆமா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரேட்டு நாற்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அது கேட்டால் தானே தெரியும். ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தா கொடுக்கலாம்.
என்ன ரேட்? முப்பத்தஞ்சு ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ம்.
இன்னைக்கு என்ன விற்பனை ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
எப்ப எங்க வந்தாலும் போது ஏதோ போட்டு அடிப்படைக்கு ஏகப்பட்ட நாளைக்கு விற்கிறதுக்கு மாட்டுக்காரர் காட்டுக்குள்ள கொடுக்கறது இல்லை.
இது வேறயா?
நீ சீனா சந்தையில் மாடு ஒரு லட்சத்துக்கு வித்துருக்குதுங்கிறாங்க போய் கேட்டா.
ஓ, சீனாபுரத்துல நம்ம எப்பங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்து போட்டுருக்கோம்.
அப்படி சொல்றாங்க.
பத்தக்கரவே ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது.
ஊருக்காட்டு போய் கேட்டா சீனா சந்தையில எனக்கு மாடு ஒரு லட்சம் வித்துருக்குறான், நீ தானே கம்மியா கேட்கற அப்படிங்கிறாங்க.
ஆஹ் சீனாபுரத்துல எனக்கு தெரிஞ்சு வித்தது கிடையாது. இப்படி வேற யாராவது சொல்லிக்கிட்டு வித்தாலும் வித்துருக்கலாம். சரி ஓகேண்ணா. இன்னைக்கு மாடுகள் வரத்து குறைவா தான் இருக்கு. அதனால பேசுற ஆளுகளும் குறைவா தான் இருக்கு. ரெஸ்பான்ஸ் சரியில்லை. அதனால அப்படியே கிளம்பிடலாம். பதிவு இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.